துண்டு கருவாடை வச்சு ஒரு ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் குமரன் துண்டு கருவாடை எடுத்திருக்கேன். இந்த பிராண்ட் கருவாடு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா கருவாடை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு தண்ணியில் நல்லா கருவாடை ஒரு 5-10 நிமிஷம் ஊற வச்சு அலசி எடுத்துக்கோங்க, உப்போட தன்மையை குறைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வெறுமனே தண்ணி இல்லாமல் கருவாடை ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க, கவுச்ச வாடையை வந்து குறைக்கிறதுக்காக. அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கருவேப்பிலை போட்டு இந்த கருவாடை வந்து பொரிச்சிடுங்க. அது வந்து என்ன பார்க்கும்னா கருவாடோட அந்த கவுச்சி ஸ்மெல்லை வந்து குறைக்கிறதுக்காக தான். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை ஒரு பேனில் மாற்றி வச்சுட்டு அதே வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெய், கருவேப்பிலை, நிறைய பெரிய வெங்காயம் சேர்த்திக்கோங்க. உப்பு எதுவுமே போடாமல் நல்லா வணக்கிட்டு, ஏன்னா கருவாட்டிலேயே உப்பு இருக்கும், அதுக்காக தான் நம்ம டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கருவாடை போட்டுட்டு ஃபைனலாக மேலே நாங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை லைட்டாக அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மல்லித்தலை தூவி இறக்கிட்டா சூப்பராக இருக்குங்க. உப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும், மற்றபடி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.